புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் மறுத்து வந்த நிலையில் தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்க்கிறோம். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் தற்போது உடன்பாடு ஏற்பட்டு சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர் அவரது பெற்றோர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க அவரது பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். உடலை வாங்க மருத்துவமனையில் ஒப்புதல் கையெழுத்திட்டார் சிறுமியின் தந்தை. உடலை வாங்க ஜிப்மர் மருத்துவமனையில் ஒப்புதல் கையெழுத்து இட்டார் சிறுமியின் தந்தை. புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க அவரது பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், சொல்லுங்க, சிறுமியின் உடலை வாங்க பெற்றோர் இத்தனை மணி நேரமாக சம்மதம் தெரிவிக்காத நிலையில் தற்போது உடன்பாடு ஏற்பட்டு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
அது புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலை வாங்க தற்போது உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். அது தந்தை தற்போது கையெழுத்திட்டு உடலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது கடந்த இரண்டாம் தேதி காணாமல் சிறுமி நேற்று வாய்க்காலில் இறந்த நிலையில் பிணமாக கிடந்த நிலையில் அவரது உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் உடற்கூறு ஆய்விற்காக இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடாது என பொது பொதுமக்கள் மற்றும் அவர் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனையில் இந்த பிரேத பரிசோதனையானது நடைபெற்றது. காலை பதினோரு மணி முதல் இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பிரேத பரிசோதனை நடைபெற்றது. சரியாக மூன்று இருபது மணி அளவில் இந்த பிரேத பரிசோதனை நிறைவடைந்த நிலையில் உறவினர்கள் இந்த உடலை வாங்க மாட்டோம் என தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அது முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றோர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருந்தார். மேலும் குற்றவாளிகளுக்கு கடுமையான நடவடிக்கை, தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் அவரது தந்தை முதலமைச்சர் குறித்து மருத்துவமனைக்கு உடலை வாங்குவதற்காக வந்தார். இருப்பினும் உறவினர்கள் உடலை பெறக்கூடாது, கடுமையான தண்டனை வழங்கிய பிறகே உடலை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து மருத்துவ அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளித்தார். அது ஐந்து நாட்களுக்குள்ளாக இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்வோம் என்று ஒரு உத்தரவாதமும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் என ஒரு உத்தரவாதத்தை அளித்ததை தொடர்ந்து தற்போது குழந்தையின் தந்தை தற்போது கையெழுத்திட்டு அந்த உடலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தற்போது ஜிப்மர் மருத்துவமனையின் இந்த பிரேத பரிசோதனை கூடத்திலிருந்து குழந்தை ஆர்த்தியின் உடல் தற்போது ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக இயக்கிக் கொண்டு அவரது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அவரது உறவினர்கள் தந்தையை மதித்து தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எதற்காக குழந்தையின் உடலை பெற்றீர்கள், காவல்துறையினர் தற்போது ஒரு வார்த்தையை சொல்வது பிறகு எதையும் செய்ய மாட்டார்கள் என்ற கோணத்தில் தற்போது அவரது உறவினர்கள் தந்தையிடம் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவமனையில் இந்த உடற்கூறு ஆய்வு மையம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தொடர்ந்து அனைவரும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பகுதியிலிருந்து அனைவரையும் வெளியேற்றிருக்கின்றனர். கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக புதுச்சேரியை உலுக்கிய இந்த கோர சம்பவம் தற்போது இந்த உடற்கூறு ஆய்வானது நிறைவு பெற்றிருக்கிறது. உடலை பெற்று உறவினர்கள் அடக்கம் செய்வதற்காக இல்லத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கின்றனர். தொடர்ந்து சிறுமி ஆர்த்தியின் உடலானது இறுதி சடங்கிற்காக செய்ய வேண்டிய அனைத்து விஷயமும் செய்யப்பட்டு சடங்கு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து குழந்தையின் உடல் தற்போது எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது.
கள நிலவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.